Can God create anything and everything? Most of them will say yes. Can God destroy anything and everything? All will say yes. My third question is, can God create a thing which he cannot destroy? And they are trapped. If they say yes, that God can create a thing which, which he cannot destroy, they are going against the second statement that God can destroy everything. If they say no, God cannot create a thing which he cannot destroy, that means they are going against the first statement that God can create everything. Again, they are not using the logic. They are trapped. Same way, God cannot create a tall, short man. Yes, he can make a tall man short, but no longer he remains tall. He can make a tall man short, no longer remains tall. He can make a short man tall, no longer that man remains short. But you can't have a tall, short man. You can have a medium man who's neither tall, neither short. But God can't make a man who's tall and short at the same time. Similarly, God Almighty, Allah subhanahu wa ta'ala, cannot make a fat, thin man. There are a thousand things I can list which God Almighty can't do.
அதே போல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவன் தான் அனைத்தையும் படைத்தான் என்று சொல்லுகின்ற போது ஜபரியா என்று சொல்லக்கூடிய கூட்டம், அதே போன்று கதரியா என்று சொல்லக்கூடிய கூட்டங்கள் அல்லாஹ் அனைத்தையும் படைக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் மறுத்து விட்டார்கள். அதன் காரணத்தினால் தான் ஜாகிர் நாயக் அந்த கொள்கையை சுமந்து கொண்டு வந்து சொல்கின்றார், அல்லாஹுவை பற்றி அந்நிய மதத்தவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற வந்த ஜாகிர் நாயக் என்ன சொல்கின்றார், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இயலாத ஆயிரம் காரியங்களை அதன் காரணத்தினால் தான் ஜாகிர் நாயக் சொல்லுகின்றார், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இயலாத முடியாத ஆயிரம் காரியங்களை நான் லிஸ்ட் போடுவேன் என்று சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்லுகின்றார், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஒருத்தனை நெட்டையாகவும் குட்டையாகவும் படைக்க முடியாது என்று சொல்லி இப்படி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஆற்றலை மதிப்பை குறைத்து சொல்லுவதை நாங்கள் பார்க்கின்ற, ஏன் அவர்களுக்கு அல்லாஹுவை தெரியாத காரணத்தினால் தான். என்றாலும் அல்லாஹுவை பற்றி அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள் மற்றவர்கள், வல்லாஹு ஹலக்கக்கும் வ அன்தும் தஅமலூன், அல்லாஹ் உங்களையும் படைத்தான், அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் தான் படைத்தான். அல்லாஹ் ஹாலிக்கு குல்லி ஷை, அல்லாஹ் தான் எல்லா விடயத்தையும் படைத்தான். அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் தஆலா அனைத்து மீதும் ஆற்றல் படைத்தவன் என்று அல் குர்ஆனிலே பல இடங்களிலே சொன்னதன் பின்னால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விடயத்தை இப்படி செய்ய மாட்டான், அவனுக்கு செய்வதற்கு சக்தி இல்லை என்று சொல்வது இவனுக்கு அல்லாஹ்வை பற்றி தெரியாது, அல்லாஹ் மீது உள்ள குஃப்ரை தவிர வேறென்றும் கிடையாது. சகோதரர்களே, இப்படியான மக்கள்கள் யூத நசராணிகளுடைய சிந்தனைகளை அறியாமை தன்மைகளினால் மார்க்கத்திலே அல்லாஹுவை பற்றி கற்றுக் கொடுக்க வந்த காரணத்தினால் தான் இன்று முஸ்லிம்கள் அல்லாஹுவை பற்றி சுத்தமாக விளங்காதவர்களாக இருக்கின்றார்கள்.